ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சியான நுங்கு பாயாசம் செய்ய போகிறோம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் கெட்டியான 1 லிட்டர் பால் சேர்த்துக்கலாம். நான் காய்ச்சின பால் எடுத்திருக்கேன். நீங்கள் காய்ச்சாத பால்னா ஒரு ட்ரிப் காய்ச்சிட்டு எடுத்துக்கிடுங்க. இதில் இப்போ 1 ஸ்பூன் ஜவ்வரிசி சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் சேமியா சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டு வேக வச்சுப்போம். ஜவ்வரிசியும் சேமியாவும் நல்லா வெந்து வரட்டு. ஜவ்வரிசியும் சேமியாவும் ரொம்ப நிறைய போட வேண்டாம், கொஞ்சமாக இருந்தால் போதும். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆகிட்டு ஜவ்வரிசியும் சேமியாவும் நல்லா வெந்து வந்துட்டு இதில் ஒரு 3/4 கப் அளவுக்கு சீனி சேர்த்துக்கலாம். நீங்கள் சீனிக்கு பதிலாக கண்டென்சர் மில்க்கும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். சீனி நல்லா கரைஞ்சி வரட்டு. இப்போ இதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். பால் நல்லா கொதிச்சு வரட்டு, கொஞ்சம் கெட்டியாகி வரட்டு. இப்போ நல்லா கொதித்து கொஞ்சம் திக்காகி வந்துட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஆற வச்சுருவோம். நான் 5 நொங்க தோல் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதுலேருந்து கொஞ்சமாக மட்டும் தனியாக எடுத்து வச்சிடலாம். மீதியை மிக்சி ஜாரில் சேர்த்துப்போம். இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி வந்து எடுத்தாச்சு. இப்போ கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்குது. இது கூட கொஞ்சம் அரை கப் பால் சேர்த்து கொஞ்சம் நல்லா இது அரைச்சி எடுத்துருவோம். இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம காய்ச்சி வச்சுருக்க பால் நல்லா வெது வெதுப்பான சூட்டுக்கு வந்துட்டு இப்போ ஒரு ட்ரிப் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற நொங்கு பேஸ்ட்டை சேர்த்துப்போம். நொங்கை நம்ம அரைச்சி சேர்க்கும் போது நல்லா திக்காக நல்லா க்ரீமியாக நல்லா டேஸ்ட்டாக வரும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். அந்த பாலும் நொங்கும் நல்லா மிக்ஸ் ஆகி வரட்டு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம தனியாக எடுத்து வச்சுருக்க நொங்கையும் இது கூட சேர்த்துருவோம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பாதாம் பருப்பை இப்போ சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க பிஸ்தா பருப்பை சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க முந்திரி பருப்பை சேர்த்துக்கலாம். பாயசத்துக்கு நெய்யில் தாளிக்க வேண்டாம், அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. நீங்கள் சூடாகவும் சாப்பிட்லாம், இல்லை ஃப்ரிட்ஜில் வச்சு ஜில்லாவும் சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்மளுடைய நொங்கு பாயசம் ரெடி ஆகிட்டு நீங்களும் ஒரு ட்ரிப் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நொங்கு வாங்கினீங்கன்னா இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்பவும் உடம்புக்கு நல்லது. எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை போல் நிறைய வீடியோஸ் பார்க்க மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க.